யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது கூட்டு மே தின பேரணி. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுப்பு. இராணுவத்தின் பயன்பாட்டில் இருந்த காணிகள் மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இஸ்ரேலின் வனப்பகுதியில் பாரிய காட்டுத்தீ பரவல்.
தொழிற்சங்கங்கள், வெகுஜன அமைப்புகள், சிவில் சமூக அமைப்புகள் ஆகியவற்றுடன் இணைந்து இலங்கை ஆசிரியர் சங்கம் நடத்திய கூட்டு மேதின பேரணி இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இன்று முற்பகல் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்தில் ஆரம்பமான இந்த பேரணி நகர் பகுதி ஊடாக சென்று யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு முன்னால் நிறைவடைந்தது. சுய நிர்ணய உரிமையை அங்கீகரி, அதிபர் ஆசிரியர் ஆசிரிய ஆலோசகர்களின் சம்பள முரண்பாட்டை உடனடியாக நீக்கு, மலையக தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளத்தை வழங்கு, கடற்றொழிலாளர் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்கு, விவசாயிகள் எதிர்நோக்கும் உற்பத்தி சந்தைப்படுத்தல் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கு உள்ளிட்ட சில கோரிக்கைகள் பேரணியில் ஒலித்தன.
தீர்த்துவை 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 சீராக்கு சீராக்கு.
இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் மே தின கூட்டம் இன்று யாழ் வீரசிங்க மண்டபத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதி தலைவர் CVK Sivagnanam தலைமையில் நடைபெற்றது. இவ்மே தின நிகழ்வில் மக்களின் அடிமைத்தன வாழ்வில் எமது உரிமைகளின் சுதந்திரத்தை மேம்படுத்துவோம் எனும் கருப்பொருளில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran உரையாற்றினார். இதில் முன்னாள் வடமாகாண சபையின் உறுப்பினர்களாகிய சயந்தன், சுகிர்தன் மற்றும் வேட்பாளர்கள், மே தின பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இன்று வியாழக்கிழமை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தமது சம்பள உயர்வு கோரியும் தற்போது பிறிதொரு நிறுவனம் ஒன்று தம்மை பொறுப்பெடுக்க வேண்டிய நிலையில் அந்நிறுவனம் உரிய முறையில் பொறுப்பெடுக்கவில்லை, உடனடியாக அந்நிறுவனம் எம்மை பொறுப்பெடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்துள்ளனர். இதன் காரணமாக நோயாளர்களை பார்வையிட வருவோர் கட்டுப்பாடுகள் இன்றி வைத்தியசாலை விடுதிகளுக்கு செல்வதனால் நோயாளிகளும் அசௌகரியங்களுக்கு உள்ளாவதுடன் சிகிச்சை வழங்குவதிலும் நெருக்கடி நிலைமை காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் பயன்பாட்டில் இருந்த ஒரு தொகுதி காணிகள் விடுவிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்ட கட்டளை தளபதி மானத ஜெகம்பத் யாழ் மாவட்ட செயலர் பிரதீபனிடம் விடுவிக்கப்பட்ட பகுதிகளுக்கான காணி அனுமதி பத்திரங்கள் இன்று முற்பகல் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் உத்தியோகபூர்வமாக கையளித்தார். வலிகாமம் வடக்கு வயாவிளான் பகுதியில் 20 ஏக்கர் காணிகளும், மாங்கொல்லை பகுதியில் 15 ஏக்கர் காணிகளும், வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் 5.7 ஏக்கர் காணி நிலமுமாக சுமார் 40.7 ஏக்கர் காணி நிலங்கள் விடுவிக்கப்பட்டன.
விடுவிக்கப்பட்ட காணிகளில் வெடிபொருட்கள் அபாயம் தொடர்பில் ஆராய்வு செய்யப்பட்டு அதன் பின்னர் மக்கள் செல்ல அனுமதிக்கப்படவுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியான பிரதான போலீஸ் பரிசோதகர் அசோக ஆரியவன்ச உடன் அமுலுக்கு வரும் வகையில் காங்கேசன்துறை போலீஸ் பிரிவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த இடமாற்றம் இன்று முதல் அமுலுக்கு வந்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதற்காக போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதி கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான போலீஸ் பரிசோதகர் அசோக ஆரியவன்ச ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் 23 வருடங்கள் பணியாற்றியுள்ளதோடு அவரது பிரத்யேக பாதுகாப்பு அதிகாரியாகவும் 15 வருடங்கள் பணியாற்றியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பகுதியில் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட மக்களுக்கு யாழ்ப்பாணத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் இந்த அஞ்சலி இடம்பெற்றது. இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட பல அரசு அதிகாரிகள், மத தலைவர்கள், பொதுமக்கள் என பல தரப்பினரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். முள்ளிவாய்க்கால் கஞ்சி நிகழ்வுகள் கிளிநொச்சியில் ஆரம்பமாகியுள்ளது. மே 1ஆம் திகதியான இன்று முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை முன்னிட்டு கிளிநொச்சி ரத்தினபுரம் பகுதியில் குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. முள்ளிவாய்க்கால் ஞாபகார்த்த நினைவாக முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி உறவுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. டாபிந்து கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் மே தின நிகழ்வு கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்றது. காக்காக்கடை சந்தியிலிருந்து கூட்டுறவு மண்டபம் வரை அமைதி பேரணி இடம்பெற்றது. தொடர்ந்து மண்டப நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது பெண்களுக்கு சம ஊதியம், சம உரிமை, தொழில் உரிமையை உறுதி செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். 1984 நிறுவப்பட்ட ஒரு லாப நோக்கற்ற அமைப்பான டாபிந்து கூட்டமைப்பானது கட்டுநாயக்கா, பியகம சுதந்திர வர்த்தக வலயம், வவுனியா மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளை மையமாக கொண்டு பெண் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இஸ்ரேலில் உள்ள வனப்பகுதியில் ஏற்பட்டுள்ள பாரிய காட்டுத்தீயினால் 13 பேர் காயமடைந்துள்ளனர். உயிரிழப்புகள் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. தீப்பரவல் ஏற்பட்டுள்ள பகுதியில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தீயணைப்பு வாகனங்கள், உலங்கு வானூர்திகள் என்பன தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன. இதனால் இஸ்ரேலில் தேசிய அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. 10 ஆண்டுகளின் பின் இஸ்ரேலில் பாரிய காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.